Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் 33:27. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நமக்கு அடைக்கலமும் ஆதாரமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஒருவேளை நமக்கு அடைக்கலம் யாராக இருக்கிறார்கள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது, எல்லாரை காட்டிலும் மேன்மையான தேவனே நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாக கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே எதை குறித்தும் கவலைப்படாமல், கர்த்தாவே நீர் என் வாழ்க்கையிலே நித்திய அடைக்கலமாயிரும், நித்திய ஆதாரமாயிரும் என்று நாம் அவரை சார்ந்து வாழ முற்படுவோம். அப்பொழுது கர்த்தரின் ஆசீர்வாதம் நம் கூடவே இருந்து இன்னும் நம்மை உயர்த்தி அவர் மக்கள் மத்தியிலே சாட்சியாக வைப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீரே எங்களுக்கு நித்திய அடைக்கலமாய் இருக்கிறீர். உம்முடைய நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கின்றன. இந்த விசுவாசத்தை இன்று எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை சார்ந்து வாழ உமது திட்டங்களை, உமது சித்தத்தை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றும். உமக்கு பிரியமானதை செய்ய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியிலே நடத்துவதாக. உம்முடைய திட்டங்களை நாங்கள் அறிந்து அதற்கேற்ப எங்கள் வாழ்க்கையை நடத்த கிருபை தாரும். நீரே எங்களோடு கூட இருந்து அடைக்கலமாகவும் ஆதாரமாகவும் இருந்து எங்களை வழி நடத்துவீராக. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. உம்மை நோக்கி உமக்காக காத்திருக்கின்ற ஒவ்வொருடைய இருதயத்திலும் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி உம்முடைய தயவுள்ள சித்தத்தை அவர்கள் வாழ்விலே நிறைவேற்றுவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.